ஜெய் சாய்ராம். என் சுவாசமே நீதான். அச்சம் உயிரை குடிக்கும், அஞ்சாமை உயிர் பிழைக்க உபாயத்தை தேடும். இதனால் நாம் ஜெயித்து விடுவோம். நான் நானாக இருக்கப் போகின்றேன் என்று உங்கள் மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்றுங்கள். இதுதான் முதல் படி. எனது கடவுளான சாயி யாரைப் போலவும் நடித்தவர் அல்ல. அவர் தனக்கென ஒரு வழியை உருவாக்கி கொண்டு அவர் அவராக இருந்து அதை நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் பிறர் நடுவே தனித்தன்மையுடன் இருக்கின்றேன். நான் இதுவரை பெற்றது தோல்வி அல்ல, அனுபவம். அனுபவித்தது கஷ்டமல்ல, சோதனை. இதில் நான் ஜெயிப்பேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன் என்று கூறுங்கள். இவ்வாறு நீங்கள் கூறும் பொழுது உங்கள் மனதிலே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் ஆகியவை உங்கள் மனதிற்குள் தோன்றுவதை உணர்ந்து கொள்வீர்கள். உங்கள் ஆன்ம சக்தி உயர்ந்து வருவதை உங்களால் பார்க்க முடியும். நான் தோற்று களைத்து போக சாதாரணமான உடம்பல்ல, தோல்வியோ அழிவோ அறியாத ஆன்மா என்று உங்கள் மனம் சொல்லும். என்றும் சாயின் வழியிலே உங்கள் சாய்ராம்ஜி. அல்லா மாலிக்.